அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் வந்து வெண்ணிலா பிரச்சனையை வந்து எப்படி வந்து விஜய் சால்வ் பண்ண போகிறாரு அப்படிங்கிறது தான் இப்போ ஒரு பெரிய டாஸ்க்காக இருக்குது அவருக்கு. காவேரியுமே அதை தான் சொல்கிறாங்க, வெண்ணிலா பிரச்சனையை முடிங்க அப்படின்னு. வெண்ணிலா பிரச்சனையை எப்படி முடிப்பார் அப்படிங்கிறத இப்போ வில்லன்கள்லாம் வந்து ஒன்று சேர்ந்துட்டாங்க. அதெல்லாம் எந்த மாதிரி சமாளித்து வெண்ணிலா கிட்டேருந்து வெளியில் வராரு. வெளி வெண்ணிலா பெரிய பிரச்சனையை க்ரியேட் பண்ணுறாங்க, பெரிய ப்ராப்ளத்தை க்ரியேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது விஜய்க்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. அதே காவேரி கிட்ட சொல்கிறாரு, அவள் வந்து நான் நினச்ச மாதிரி இல்லை, அவள் வேறு மாதிரி வந்து பண்ணிகிட்டு இருக்கா காவேரி, என்ன பண்ணுறதுன்னு சொல்லி தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறார் இல்லையா? அப்போ வந்து வெண்ணிலா பிரச்சனையை எப்படி சமாளிப்பார் அவர்? கொஞ்சம் டாஸ்க் அது வந்து டிஃபிகல்ட்டாக தான் இருக்கும்னு எனக்கு தோணுது. ஏன்னா அவங்க வந்து வேறு மாதிரி ரியாக்ட் பண்ணுறாங்க இல்லையா? அதனால் வந்து விஜயால் என்ன பண்ணுறது எது பண்ணுறது அப்படிங்கிறது கொஞ்சம் யோசிப்பார் நிச்சயமாக. அந்த இடத்துல வந்து காவேரியும் கொஞ்சம் வருத்தப்படுவாங்க. இப்போ வந்து என்னை விட்டுருங்க, என்னை பற்றி யோசிக்காதீங்க, நீங்கள் வெண்ணிலா பிரச்சனையை முடிங்க முடிங்கன்னு சொல்லும்போது அந்த இடத்துல அவருக்கு பெரிய ப்ரா அதாவது டென்ஷன் தான் ஆகும். காவேரி இப்படி சொல்கிறா, இவன் வெண்ணிலா இந்த மாதிரி நம்ம எதிர்பார்க்காத விஷயத்த பண்ணிக்கிட்டு இருக்கா, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு தான் யோசிப்பார். இந்த பயங்கரமான சுச்சுவேஷன்னாக இருக்கும்போது தான் எனக்கு தெரிஞ்சு காவேரி மேட்ரு வெளியே வருமோ அப்படின்னு சொல்லி தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சரிங்களா?